சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய
கருணை கடலாகிய முருகப்பெருமானை அருளுக்கு பாத்தியபடி அன்புடன் அழைக்கிறோம். காலைக்கு அரை ஆறு முப்பது மணியளவில் பூஜா நடைபெற உள்ளதால் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
வந்திருக்கும் பக்தர்கள் தாங்கள் பிறந்த நட்சத்திரம், ராசி பெயர்களை மனதார சொல்லுகிறேன். ஆண்கள் தங்களுடைய கணவரால் கணவரால் பெயரும், கணவர்கள் தங்களுடைய மனைவியார் பெயரும் மனதார பிரார்த்தனை செய்கிறேன்.
சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார்.
குழந்தைகள் பேரன் பேத்தி, அப்பா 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 அம்மா, மாமனார் மாமியார், உற்றார் உறவினர்கள், தூரத்தில் கேம தைரிய சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா,
சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிஷமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், பத்துமலை சுவாமியாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனாம் சுவாமி.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா.
தமிழ் செல்வன் என்பார், சகுணசீலன் என்பார், மயூர வாகனன் என்பார், மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன்மலை வேலா என்பார், ஞானவடி வேலன் என்பார், வேலாயுத சுவாமி என்பார், தேவாதி தேவன் என்பார், ஸ்கந்த குரு என்பார்.
ஓம் குருபரஹரகீரதாய நம. ஓம் விஸ்வமாதே நம. ஓம் நித்யசுத்தாய நம. ஓம் நமஸ்கரப்பிரியாய நம. ஓம் நித்யகர்மன்னுபரதே நம. ஓம் நித்யபோதீசகாய நம. ஓம் நாகரத்யந்த சம்பூர்ணாய நம. ஓம் மனோஜனாய நம. ஓம் மகாபலாய நம. ஓம் மகாபுத்தே நம.
அவ்வையிடம் ஆசி பெற்றவனாம், அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனாம், தேன் தமிழ் காத்த தெய்வமாம், மயூர வாகனத்தில் வருபவனாம், சித்தாதி சித்தனாம், சஷ்டி கவசம் கொண்டவனாம்.
மகாலாய நம. மகானாய நம. மகாமத்தே நம. ஓம் மகாபலதே நம. ஓம் மகா பாவனாய நம. மகாகர்த்த மகாதேவ பிரியஸ்வதே நம. ஓம் மகாயுத்தாய நம. மகாசங்கரே நம.
அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகன்.
மகாவித்யாய நம. மகாமாய ஸ்வரூபாய நம. மகாமயூரவாகனாய நம. மகானுபாவாய நம. ஓம் மகாகுரவே நம. மகாகுரவே நம. மகாரதாய நம. மகாநாதருடாய நம.
மகாபாபாய நம. மகாமகுடாய நம. ஓம் மந்திரசேகராய நம. ஓம் மகாகுணாய நம. மகாரணாய நம. மகாமார்காய நம.
குன்றக்குடியான் என்பார், பழனிமலைநாதன் என்பார், வடபழனி ஆண்டவன் என்பார், சரவண பவன் என்பார், நிமலன் சுவாமி என்பார், தண்டாயுதபாணி என்பார், கலியுக வரதன் என்பார், வெற்றி வடிவேலன் என்பார், வீரவடி வேலன் என்பார், மரகத வண்ணன் என்பார்.
மகாமாதங்கமனாய நம. ஓம் மகாசங்கீத ரசிகாய நம. ஓம் மகாவல்லிப்ரியாய நம. ஓம் மதநாகரவல்லபாய நம. மகாமந்திரகுசுப்ரியாய நம. ஓம் அம்மங்கராய நம. ஓம் மங்களத்ரிவசிதே நம. ஓம் அரகாயந்திர சம்பூர்ணாய நம. ஓம் சிவானந்தகுரவே நம. ஓம் சிவதத்வே நம. ஓம் சுகல்பரூபாய நம.
ஞானப்பழம் கேட்டவனா, நம்பியோரை நாடுபவனாம், காவடி பிரியனாம், ராஜ அலங்காரம் கொண்டவனாம், ஆண்டியாய் நின்றானாம்.
சுத்தவிருதப்ரியாய நம. சுத்தமானசனிகாய நம. சுத்ததத்த சம்பூ.
ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி. ஆஹா ஆ ஆஹா. நெற்றிக்கண்ணில் பிறந்தவனே உன்னை சுத்துதையா மக்கசனோ, எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா அருமையா.